ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. தடைகள் பல ஆயிரம் தோன்றினாலும் வழிகள் என்ற ஒன்றை கண்டறிந்து அதை உங்கள் ஏணிப்படியாக்கி தடைகளை கடந்து வெற்றி எனும் கனியை உங்கள் முயற்சிக்கு விருந்தாக்குங்கள். இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அரச மரம் ஆலமர விதைகள் சிறியதாக இருந்தாலும் பெரிய மரமாக வளர்ந்து நிழல் தருகிறது. அதுபோல உள்ளம் அளவில் சிறியதாக இருந்தாலும் எண்ணம் பெரியதாக வளர வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் நொண்டிக்கோவில்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடக மாநிலம் சக்தி கணபதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தியே Parasakthi யே. அம்மா கிட்ட வந்து 1984லேருந்து வரேங்க. இது வரைக்கும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். வரும்போது என்கிட்ட 10 பைசா இல்லாமல் வந்தேன். இன்றைக்கி வந்து அம்மா எவ்வளவோ வளர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம தொண்டு பண்ணுங்க. தொண்டு தாங்க நமது வாழ்க்கை. எவ்வளோ தொண்டு பண்ணுறோமோ அவ்வளோ முன்னேற்றுவாங்க அம்மா. நமக்கு எவ்வளவோ என்னுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்குது. கால் உடஞ்சிருக்குது, கை உடஞ்சிருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் நல்ல நிலைமையிலேருந்து இது வரைக்கும் நான் பணியாற்றிட்டு இருக்கிறேன். 70 வயசில் கூட நான் தெம்பாக இருக்கிறேன்னாக்கா அதுக்கு அம்மா தான் காரணம். என்னை வந்து ஒரு நிமிடம் கூட கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. என் குடும்பத்தையும் நல்லா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.